அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் கொஃபி வித் பிரமுகர் சீசன் டூவில் உங்களை சந்தித்திருக்கிறோம். நமது நிகழ்ச்சியினூடாக பல ஆளுமைகளை இனம் கண்டு அவர்களுடன் பேசி வருகிறோம். அந்த வகையில் குறிப்பாக கலைஞர்கள், படைப்பாளிகள், அதே மாதிரி பல்துறை சார்ந்த பலரை இந்த நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்தி அவர்களுடைய கதைகளை பேசின நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக சமூக சேவையாளர்கள் என்ற அடிப்படையில் நிறைய பேரையும் இனம் கண்டு அவர்களிடமும் பேசியிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் எமது நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறவர் முத்துலிங்கம் துரைராஜா அவர்கள். சமூக செயற்பாட்டாளர், ஒரு சமூக சேவகர், ஒரு பிஸ்னஸ்மேன், இப்படி பல துறைகளில் கால் பதித்து ஒருத்தர். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி?
நானும் நல்லா இருக்கேன். வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நார்மலாக அப்படியே போய் கொண்டிருக்கு.
பொதுவாக வந்து இந்த சமூக சேவை, அதே மாதிரி சமூகத்தோடு சேர்ந்து போகிற செயற்பாடுகள், அதே மாதிரி சமூகத்துக்காக எங்களை அர்ப்பணித்து செய்கிற இந்த வேலை திட்டங்கள், இதிலெல்லாம் இருக்கிறவர்கள் வந்து ரொம்ப பொறுமையாகவும் அதே நேரத்தில் ரொம்ப இயல்பாகவும் இருப்பாங்க. என்னென்னா சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இனங்கண்டு அவர்களுக்கு சேவையாற்றுறதுல அவங்க வந்து முன்முறமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த வகையில் நீங்களும் தொடர்ச்சியாக வந்து சமூகத்துக்காக, பாடசாலை மாணவர்களுக்காக, அதே மாதிரி தனிப்பட்ட ரீதியில் உதவி கேட்குற நிறைய பேருக்கு உதவி செஞ்சீங்க. இந்த பணியை எப்போ ஆரம்பிச்சிங்க? எதனால் இதுக்குள்ளே வரணும்னு தோணுச்சு?
இதுக்குள்ளே வரணும்னு தோணுனது முக்கியமான காரணம் வந்து நாங்கள் சின்னதுலேருந்து வந்த கஷ்டங்கள் வந்து இப்போ நாங்கள் எங்களோட லைஃப்பில் வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் இன்றைக்கி முன்னேறி இருக்கோம். அப்போ எங்களுக்கு கீழே எங்களை பார்க்குற ஆப்போசைட் பர்சன் எப்படி கஷ்டப்படுறாங்களோ எங்களால் இயன்றதை நாங்கள் ஏதாச்சும் வந்து செய்யணுங்கிறதுல தான் முதலாவது நோக்கம். இப்போ அது ஒரு பத் கடந்த ஒரு பத்து வருடமாக செஞ்சுக்கிட்டு வரோம்.
ஆமாம், இப்போ பத்து வருடம் அப்படின்னாலும் ஒரு பெரிய ஒரு கால இடைவேளை தானே.
ஆ
ஏன்னா ஒரே பணியில் வந்து சுயமாக எங்களுடைய உழைப்பை வந்து செலுத்தி அதில் வந்து ஈடுபடுறது அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு பெரிய ஒரு சவால் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
ஸோ இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த சமூக சேவைகள், அதே மாதிரி இந்த செயற்பாடுகளை செய்யும்போது என்ன மாதிரியான உதவிகள் வெளியில இருந்து பெறுறீங்களா, இல்லை உங்களுடைய சொந்த பணங்கள்?
இல்லை இல்லை எங்களோட சொந்த இதில் தாங்க, யாருக்கிட்டையும் உதவி எடுக்கிறது இல்லை. எங்களால் இயன்ற எங்ககிட்ட இருக்கிறத செய்கிறதுங்கிறது மட்டும்தான் இதோட நோக்கம். அதில் தான் எங்களுக்கு ஒரு நல்ல திருப்தி எனக்கு கிடைக்கிது.
நிச்சயமாக அது வந்து பெரும்பான்மை வந்து இப்போ இப்போ இருக்கிற சூழலுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, தான் உழைக்கிறதுலேருந்து வெளியில் கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது.
ஆ
அப்படி இருக்கும்போது இந்த பணிக்குள்ளே நீங்கள் உங்களை அர்ப்பணித்து நம்ம இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து சாதாரணமாக வந்துடாது. அப்போ இதுக்கான பின்னணி ஏதாச்சும் இருக்குதா?
பின்னணிங்கிறது வந்து முதலாவது வந்து நாங்கள் பார்க்க நாங்கள் முன்னுக்கு வந்து பார்க்குறவங்க தான் பார்க்குற எங்க நாங்கள் அதாவது நாங்கள் ஒரு வளர்ந்த சூழலில் வந்து நாங்கள் வளர்ந்துட்டோம், ஒரு சூழலில் இருந்து முன்னுக்கு வந்திருக்கோம். ஆனால் வளர்ந்த சூழலில் இருக்கிறவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அப்போ ஆனால் நாங்கள் அந்த ஒன்றாவது முதலாவது படிக்கும்போது, ரெண்டாவது படிக்கும்போது, மூணாவது படிக்கும்போது இருந்த கஷ்டம் வந்து நான் இந்த இடத்துல இருந்துக்கிட்டு அவங்க படக்கூடாதுங்கிறதுக்காக என்னால் என்னதை நாங்கள் செய்கிறோங்கிறது தான் அப்போ நம்ம செஞ்சிடணும்.
செஞ்சிடணும் அப்படி. இதுவரைக்கும் என்ன மாதிரியான செயற்திட்டங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கிறீங்க?
பாடசாலைகளுக்கு போயிட்டு எங்களோட சேவை செஞ்சுருக்கோம்.
ம்.
அதை தாண்டி தனிப்பட்ட ரீதியில் அவங்கள யார் அவங்களுடைய ஆளுமைகளை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு இயலாதுன்னு இருக்கிறதவங்களையும் முன்னுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. அதே மாதிரி இப்போ தனிப்பட்ட ரீதியில் வந்து எல்லா உதவிகளும் வரும். உடல்நிலை சரியில்லாதது பிரச்சனை வரலாம், அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேஸ் பண்ணது வரலாம், அதே மாதிரி பொருளாதார சிக்கல்கள் வரும், இந்த மாதிரி வரும். இப்போ உங்ககிட்ட அணுகி இந்த மாதிரியான உதவிகளை கேட்கறதுல எப்படி வந்து நீங்கள் இனங்கண்டு அவர்களுக்கு உதவி செய்றீங்க?
இல்லை, அது இப்படி பார்க்க போனீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் பார்க்குற பா நாங்கள் பார்க்குறதுங்கிறதுல இந்த கேட்டகரியில் தான் ஒன்று செய்யணுங்கிறதுல கஷ்டங்கிறது எல்லாத்துக்குமே கஷ்டம் தான்.
ம் ம்
அப்போ ஒரு ஃபெமிலி ரீதியாக கொஞ்சம் முன்னுக்கு போக இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து செஞ்சுருக்கோம். மற்றது வந்து அதாவது உங்கள்கிட்ட ஒரு ஆளுமை இருக்கும், அந்த ஆளுமையை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு இல்லாது. இப்போ அந்த ஆளுமைக்கு வந்து நாங்கள் போயிட்டு உதவி செஞ்சு முன்னுக்கு கொண்டது, நான் தனிப்பட்ட ரீதியாக செஞ்சது ஒரு ப்ரோக்ராம் வச்சு செஞ்சதுலேயும் இருக்குது. அந்த மாதிரி செஞ்சு செஞ்சது இருக்கும்.
ஓகே.
ம்
இதுக்கு வந்து இப்போ சொந்த காசில் வந்து நாங்கள் சேவை செய்கிறது அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாகவும் ஒரு அடுத்த வளர்ச்சி அடைய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி குடும்ப ரீதியாக சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா எல்லா வீட்லேயும் வந்து குடும்ப ரீதியாக வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருக்கிற பிரச்சனை, நம்மளை சுற்றி இருக்கிற இந்த பொருளாதார சிக்கல், இதையும் தாண்டி பிறருக்கு உதவணும் அப்படின்னா நிறைய சவால்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க?
வீட்டில் வீட்டை பொறுத்தளவில் ரெண்டு வைஃப் ரெண்டு பசங்க இருக்காங்க. வைஃப் வந்து டோட்டலாக என்னோடய விருப்பம் எதுவோ அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறவங்க. முடிஞ்ச கொரோனா பார்த்தீங்கன்னா கூட அது எனக்கு மறக்க முடியாத ஒரு இது. ஒரு ஃபேமிலியில் வந்து சமைக்கிறது கூட வழி இல்லாமல் இருக்காங்க. இப்போ எங்களோட வீட்டில் இருந்த ஒரு அரிசி பேக் ஒன்று வைஃப் கொடுத்தாங்க, அதை கொண்டு போய் நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறது இந்த அந்த கொரோனா சீசனில் எனக்கு மறக்க முடியாத ஒரு இது. அதனால் அந்த அளவுக்கு நான் அதை சொல்கிறது ஏன்னா அந்த அளவுக்கு வைஃப் இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. எதில் நான் பிஸ்னஸ்லேயும் சோ சோஷியல் சர்வீஸ்லைங்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணுறது. அதனால் அந்த வீட்டு சைட்லேருந்துங்கிறது எனக்கு ஒரு பிரச்சனையாக வரப்போகிறது கிடையாது. ஒரு
ஓகே. ஆனால் சேவை செய்கிறோம், அதே நேரத்தில் எங்களை அடையாளப்படுத்திக்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளை சுற்றி நமக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்கிறார்களோ அதே அளவுக்கு விமர்சனங்களும் பகை ஏதாவது எதிரிகளும் வந்து இயல்பாக வந்து வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
இருக்கும்
ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் அனுபவம் இருக்கா?
நிறைய அனுபவம் நிறைய அனுபவங்கிறது வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு நாங்கள் நாங்கள் உதவி செய்கிறோம்.
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மாதிரி.
பத்து பேர்த்தில் வந்து எட்டு பேர் வந்து அந்த உதவி செஞ்சு முன்னுக்கு வந்து அவங்க முன்னுக்கு வந்த பிறகு நம்மளை நம்மளை தெரியாதவங்களுக்கு அந்த ரெண்டு பேர் மட்டும்தான் நம்மளை நம்ம நல் மரியாதையாக நல்லா பார்க்குறது வைக்கிறது பார்த்து கண்ட இடத்துல சிரிக்கிறது அது அப்படியே இருக்கும். ஸோ அந்த அனுபவங்கள் வந்து அடுத்தடுத்து கிடைச்சிக்கிறது.
சரி, ஓகே.
ம்
இதில் வந்து இப்போ இவர் வந்து செய்கிற உதவி இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது, அந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து இன்னும் ஏதாச்சும் உங்களுக்கு பர்டிகுலர்?
கண்டிப்பாக நிறைய விமர்சனம் நிறைய விமர்சனம் நிறைய விமர்சனம் இருக்குன்னா நான் அதை ஆரம்பத்துல சொல்லிட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
ம்
நான் வத்தலில் ஒரு அமைப்பு ஒன்றில் தலைவராக இருக்கேன், மாத்தலில் ஒரு அமைப்பில் தலைவராக இருக்கேன், கழுத்தலில் ஒரு அமைப்பில் போசகராக இருக்கேன்.
ம்
அப்போ நான் மூணு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் இருக்கேன்.
ம்
அப்போ ஒரு நோக்கத்தோடு செய்கிறதுக்கு முடியாது இது. அப்போ நோக்கம்னா ஒரு நோக்கம்னா நேரடியாக ஒரு அரசியலுக்கு நேரடியாக அரசியல் தான் வரப்போகிறோம்.
ஒரு ஒரு இப்போ அரசியல் காரணங்களை சொல்லலாம். ம்.
அப்போ நான் அரசியலுங்கிறது வர்றது வந்து ஒரு இடத்த தான் டார்கெட் பண்ணி நான் செய்யணுமா இருக்கும். அப்போ நம்ம எல்லா பக்கமும் செய்யும்போது கண்டிப்பாக பின்னணி ஒன்றும் இல்லை. இப்போ முதலாவது பின்னணி வந்து இந்த எங்களுக்கு எங் நாங்கள் பட்ட அந்த கஷ்டத்தை இன்னொருத்தவங்க பற்றக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த சின்னவங்களை உருவாக்கி எடுக்கிறது.
ஓகே. நிச்சயமா. அதே மாதிரி வந்து இப்போ உதவிகள் அப்படின்னா இப்போ உங்களை அணுகிறதுக்கோ இல்லை ஒரு உதவி தேடுறதோ ஒரு பாடசாலை ரீதியாகவோ இல்லை தனிப்பட்ட ரீதியாகவோ வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குல்ல. ஓ அந்த மாதிரி உங்களை அணுகி உதவி பெறுறதுன்னா எப்படி அவங்கள வந்து தொடர்பு கொள்றது?
இல்லை, எங்களை தொடர்பு போகிறோம்னா நான் தனிப்பட்ட ரீதியாங்கிறது வந்து நாம் நம்மளோட கதைக்கிற ப நட்பு வளையம் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அதை தாண்டி ஏதாச்சும் ஒன்று செய்யணுங்கிறது நினைக்கிறது வந்து நம்மளோட இந்த சொசைட்டியில் நான் இருக்கேன், நான் ஒரு வத்தலில் ஒரு அமைப்பில் தலைவராக இருக்கேன். அப்போ அந்த அமைப்போ நூடாக நாங்கள் செய்வோம், நாங்கள் பார்த்து தேடி பார்த்து செய்ய போகிறோம். மாத்தளைன்னு பார்த்தீங்கன்னா மாத்தளையில் ஒரு அமைப்பில் இருக்க தலைவராக அதில் வந்து நாங்கள் தேடி பார்த்து செய்வோம். களுத்துறையில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அமைப்பு ஒன்றில் இருக்கிறேன். அந்த அமைப்பு நூடாக தான் நாங்கள் போவோமே இல்லையே, தனிப்பட்ட ரீதியாக ஒரு நட்பு வளையத்துக்குள்ளே உள்ளவங்களுக்கு மட்டும் அதை பார்த்து தேடி பார்த்து அவங்க இவங்க இதாக சொன்னால் அதை பற்றி செஞ்சு கொடுக்குறது அந்த மாதிரி
நிச்சயமா. அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஏதாவது இன்சிடெண்ட், அதாவது இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்களே கொரோனா காலத்தில் ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சது, இது மாதிரி நம்ம உதவி செய்யணும் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சுருக்கோம், ஸோ இதே என் லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு சந்தர்ப்பமாக இருந்துச்சு நாங்கள் உதவி செஞ்சது, இல்லை எங்களோட சமூக செயற்பாட்டாளர்களால் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு உதவி அப்படின்னு ஏதாச்சும் இருக்குதா?
நிறைய இருக்குது. நாம் இப்போ ஒரு எங்கிரியில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே கொ களுத்துறைங்கிறது அங்கே ஒரு தங்கச்சி ஒன்று இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க எழுதின புக் ஒன்று வெளியில் இருந்துச்சு.
ம்.
ஸோ அவங்க ஒரு அதை யோசிச்சு யோசிக்கிற அந்த சமயத்தில் ஃபுல்லாக நான் போய் சொல்லிட்டு அதை என்னுடைய ஸ்பான்சர் மூலமாகவே அதை வெளியிடுறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை எடுத்து கொடுத்து அப்போ இன்னும் அவங்க அப்போ லைஃப்பில் நான் அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் மேலே வந்திருக்காங்க. ஸோ அதை அவங்கள பார்க்கக்கூட பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் செஞ்சு கொடுத்தோம், அவங்க இன்றைக்கி முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது.
ஓகே. ஆனால் இதில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விமர்சனத்தை தாண்டி பின்னணி என்னை பார்க்கும்போது நிறைய பேர் உங்கள் மேலே வைக்கிற ஒரு குற்றச்சாட்டா இல்லைன்னா இந்த விமர்சனமாக கூட சொல்லலாம், ஒரு இது வந்து அரசியல் நோக்கத்துக்காக இருக்கும், ஏன்னா ஒருத்தர் வந்து எதுக்காக சும்மா உதவி செய்யணும் அப்படின்னு, இல்லை தன்னை விளம்பரப்படுத்தி கொள்றதுக்காகவா இருக்கும், இப்படியான விஷயங்களை சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நான் எதுக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு. ஆனால் இதையும் தாண்டி ஒரு கட்டத்தில் உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக வந்தால் ஒரு அரசியலோ இல்லைன்னா அரசியல் செயற்பாடு சம்மந்தப்பட்ட விடயங்களோ, ஸோ அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
எதனால?
அரசியல் ரீதியாக அரசி அரசியல் ரீதியாக முன்ன அரசியலுக்கு முன்னுக்கு போக போனோம்னு சொன்னால், ஆனால் சந்தர்ப்பம் சூழ்நிலை என்றைக்கு மாறும்னு சொல்லி சொல்ல மனுஷரோடு. அதனால் இப்போதைக்கு இப்போதைக்குன்னா ஒரு இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கோ அதுக்கோ அரசியல் ரீதியாக முன்னுக்கு வர்றது இல்லை. அப்போ அரசியலுக்கு நான் வந்தோம்னு சொன்னால் நான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு போகிற எல்லா விஷயங்களுமே வந்து நான் இதுக்காக செஞ்சுக்கிட்டு வந்திருப்பாங்கங்கிற ஒரு இது வந்துடும். ஸோ அதை நான் அந்த இடத்த நான் உருவாக்க விரும்ப விரும்பலை.
ஆனால் இப்போ ஒரு உதவியோ இல்லைன்னா ஒரு செயற்பாடோ வந்து தொடர்ச்சியாக செய்யும்போது மக்களுக்கு ஒரு பலம், ஒரு அரசியல் பின்னணி இருந்தால் இன்னும் நிறைய செய்யலாம். என்னோட இன்றைக்கு இருக்கிற சூழலில் நிறைய அரசியல் மாற்றம் நடந்திருக்கு, அரசியல் கலாச்சாரமே மாறி இருக்கு. இப்போ ஒரு செயற்பாடு, அதாவது சமூகத்தோடு செ செயற்படக்கூடிய செயற்பாடுகளை செய்யும்போது எப்படியுமே ஒரு அரசியல் இடையூறுகள் இருக்கலாம் அல்லது அரசியல் உதவிகள் இருக்கலாம். ஏதாவது ஒன்று வந்து எங்களோட ஒன்றிச்சு தான் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இப்போ அதில் ஒரு பலமாக வந்து இது மாறும் அப்படின்னா இதை நாங்கள் பிரயோசனப்படுத்தி கொள்ளலாம் இல்லையா?
இல்லை, அப்படின்ட்டு இல்லை. நான் பத்து வருஷத்தை கடந்ததும் அரசியல் அரசியலோட சேர்த்து இல்லையே. எங்களால் என்னதை நாங்கள் செஞ்சுருக்கோம்னு சொன்னால் அரசியலுக்கு போனாலும் நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம். அரசியலில் இருந்தாலும் நம்ம அதை தான் செய்ய போகிறோம். ஆனால் அரசியலுக்கு வாரதுக்கு வந்து நம்ம இதை செஞ்சுட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கோம் வர போகிறோம்னு சொன்னால் நாங்கள் அதை அரசியலை பயன்படுத்த தேவையில்லை.
அரசியல் பயன்படுத்தலாம்.
ஓ நம்ம நமக்கு செஞ்சோம் இந்த செஞ்சுக்கிட்டு தானே வாரோம், செஞ்சுக்கிட்டு வாரோம்னு சொன்னால் இப்போ நிறைய விரிவாக்கம் படுத்தியிருக்கோம்.
நம்ம இதுக்கு அரசியல் ஆரம்ப ஆரம்பத்துலேருந்தே அரசியல் செஞ்சுக்கலாம்.
நாங்கள் நிறைய இடத்துல போய் செய்கிறதுக்கு பண்ணியிருக்கோம். அப்போ நாம் வந்து செஞ்சதை பார்த்து தான் எங்களுக்கு ஒரு தலைமைத்துவமே கிடைக்குதுன்னா அப்போ நாம ஏன் திருப்பி அரசியல் நோக்கத்தோடு செய்யணுங்கிறது இல்லை.
நிச்சயம். சரி, என்ன மாதிரியான செயற்திட்டங்கள் இப்போ இதுவரைக்கும் செஞ்சது உண்டு, இனி எதிர்வருங்காலங்களில் இதை நாங்கள் இன்னும் அபிவிருத்தி பண்ணணும், இதை இன்னும் வளர்த்து கொண்டு போகணுன்ற எண்ணங்கள் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி.
ஓ இப்போ வத்தலை பக்கம் நான் யோசிச்சிருக்க விஷயம் வந்து இப்போ நாங்கள் ப்ரொசஸ் பண்ணிக்கிட்டு போகிறோம். அந்த ஆல்மோஸ்ட் ஜனவரிக்கு பிறகு நடக்கும். ஒரு நூற்றி ஐம்பது பிள்ளைகள் எடுத்து நாங்கள் அவங்களுக்கு ஸ்கூல் உபகரணங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சின்ன வேலை திட்டம் ஒன்று முன்னெடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம். அது ஜனவரிக்கு நடக்கும். அதை தாண்டி கிடைக்கிற இடையில கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன சேவைகளை செஞ்சுக்கிட்டு போய்க்கிட்டு
ஓகே, இப்போ பாடசாலை மட்டத்தில் மட்டும் உங்களுடைய செயற்பாடுகள் அமைப்பு ரீதியாக இருக்குது, அதே மாதிரி தனிப்பட்ட ரீதியாக உங்களோட நட்பு வட்டாரங்களுக்கு இருக்கு.
ம்
இதை தாண்டி இன்னும் பல சேவைகள், நிறைய உதவி அப்படின்னு வரும்போது நிறைய மக்கள் அது உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
ம்
ஸோ அவங்களுக்கெல்லாம் உங்கள்கிட்ட அணுகி இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பேசுகிற டைமில் நாங்கள் இவ்வளோ நாள் பண்ணினதோட இதையும் சேர்த்து பண்ணலாம், இல்லை இந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம், அப்படியான சிந்தனைகள் இல்லை என்ன கருத்தில் ஏதாச்சும் இருக்கா?
ஓ முக்கியமாக அந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ்கிற கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன சரி செய்யணுங்கிறது தான். அதை அதை செய்யணும், தனியாலாம் செய்ய முடியாது, எங்கேயுமே தனியால் செய்ய முடியாது.
ம்.
ஸோ அதுக்கான ஒரு டீம் தான் ஒரு அமைப்போட இணைஞ்சு செஞ்சுட்டு போகிறது. எங்களால் இரண்டு முன்னெடுத்துட்டு போய்க்கொண்டிருக்கோம். பார்ப்போம் இன்னும் ஃபியூச்சரில் எப்படி இருக்குது அதுபடி.
சரி, அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இந்த சமூக சேவைகள், அது தொடர்பான செயற்பாடுகள். அதை தாண்டி பர்சனல் லைஃப் இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இதுக்குள்ளே பிஸ்னஸில் நேரத்தை கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த சமூக செயற்பாடுகளோட ஒன்றிச்சு போகிறதுக்குரிய நேரங்கள், அதே மாதிரி அந்த தொழில் வன்மை, அந்த பிரச்சனைகள் எல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கா?
ஓ தொழில்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சது தான் என்னோடய தனியார் நிறுவனம். அது அப் அப்போது ஒரு டீம் ஒர்க் குறைவு, நம்ம அப்போ தான் ஆரம்பமாக இருந்துச்சு.
ம்
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஒர்க்கோடு இருக்குது. அப்போ அந்த டீம் ஒர்க்கோடு இருக்கும்போது எனக்கான டைம் வந்து ஒஃபீஷியலாக கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டு மற்ற நேரம் என்னோடய தேவைகளை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கலாம்.
சரி, அதே மாதிரி இப்போ நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்களை மட்டும் மையப்படுத்தி சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக கம்பஹா, கொழும்பு, அதே மாதிரி களுத்துறை.
ஓ அதில் காரணம் ஒன்று இருக்குது.
ம்
முதலாவது காரணம் கம்பாவில் தான் நான் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம்.
ம்
பிஸ்னஸ் எல்லாமே இருக்குது, பழசங்க எல்லாமே இருக்கிறதுன்னு அங்கே.
ம்
களுத்துறைங்கிறது வந்து என்னோட பிறந்த இடம்.
ம்
ஸோ களுத்துறைக்கு நான் செய்யணும். மாத்தளைங்கிறது என்னோடய அப்பா எல்லாம் இருக்கிற ஊர். நான் ஊருக்கு போனாலும் அங்கே தான் ஊர் தான் ஊருன்னு கேட்டால் மாத்தளைன்னு சொல்கிறேன்.
ம்
ஸோ நான் அங்கே மூணு மூணு இடத்த தான் மையப்படுத்தி இருக்கேன்.
ஓகே, அந்த மூணு இடத்தை மட்டும் இப்போதைக்கு நீங்கள் மையப்படுத்தி வச்சு தரீங்களே, இதை வந்து இன்னும் பல பிரதேசங்களுக்கு கொண்டு போகிற ஐடியாக்கள் இருக்கு?
கொண்டு கொண்டு பண்ணாது. அதாவது நாம் இந்த மூணு இடத்துல இருக்கிறோங்கிறது ஒரு வெளியில் இருக்கிறது. ஆனால் உள்ளுக்கால நாங்கள் வந்து கண்டியில் செஞ்சுருக்கோம், கம்பா அந்த பதுலில் செஞ்சுருக்கோம், அந்த மாதிரி நிறைய ஏரியாக்களில்.
கிட்டத்தட்ட எத்தனை பாடசாலைகள் அதே மாதிரி?
இல்லை பாடசாலைங்கிறது தாண்டி ஆலயங்களுக்கு செஞ்சுருக்கோம்.
ம் ம்
அந்த அந்த மாதிரி நிறைய நிறைய பாடசாலைகளுக்கு மட்டும்தாங்கிறத தாண்டி ஒரு கஷ்டப்பட்டு இருக்கிற குடும்பத்துக்கு செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி இருக்கு.
ஓகே, இப்போ இந்த உதவி பெறுறதா இருக்கலாம், இல்லை உதவி செய்கிறதா இருக்கலாம், இதெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து பெரும்பாலும் விளம்பரப்படுத்தல் அப்படின்ற ஒரு விடயம் இருக்குது. குறிப்பாக ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அதை வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக்கி இன்றைக்கு வந்து சமூக சமூக வலைதளங்களூடாக அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக காட்டுறது சூழல் இருக்கும்போது, உங்களுடைய உதவிகள் தொடர்ச்சியாக நீங்கள் செ செயல்பட்டுட்டு வர இந்த உதவி செய்கிற நலத்திட்டங்கள் பெரிய அளவில் கொண்டு போகணும், இல்லைன்னா இந்த மாதிரி விளம்பரப்படுத்தணும், அப்படியான எதுவும் சிந்தனைகள் அந்த மாதிரி?
கண்டிப்பாக விளம்பரப்படுத்தணுங்கிறது நோக்கமே இல்லை.
ம்.
நோக்கமே இல்லை. தனிப்பட்ட ரீதியில் செய்யும்போது அதை விளம்பரப்படுத்தணுங்கிற நோக்கமே இல்லை. ஒரு அமைப்பு மூலமாக செய்யும்போது அமைப்பை நாங்கள் வெளியே கொண்டு வரவே வேணும். அப்போ அதுக்கான விளம்பரங்கள் நிறைய நடக்கும். அது அமைப்புன்னு வரக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய டீம்ஸ் இருக்கும். அப்போ அவங்க அந்த அமைப்பு தான் வெளியே வருமே தவிர நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் தான் செஞ்சோங்கிறது வெளியே வராது.
இப்போ அமைப்பு அப்படின்னு வரும்போது இப்போ அமைப்புக்கு யாராவது நிதி உதவி செய்கிறாங்களா, இல்லைன்னா சொந்த செலவுகளை காசுகளை சேர்த்து எல்லாருமே சேர்ந்து?
சொந்த சொந்தமாக சேர்த்து சேர்த்து யாருக்குமே எங்கே நான் இருக்கிற எந்த சொசைட்டிலையுமே வந்து நாங்கள் வெளியால் ஃபண்ட் சேர்த்து செய்கிறது கிடையாது. அதான் அதுதான் சொல்கிறேன், நமக்கு வந்து பெரிய அளவில் விரிவாக்கம் செஞ்சு நாங்கள் செய்யலை. எங்கே நாங்கள் முப்பது பேர் ஒரு டீமில் இருக்கோம். அந்த முப்பது பேர்த்தால் என்ன செய்ய முடியுமோ அதை சேர்த்து தான் அந்த முப்பது ஒருத்தருக்கு போய் செய்யுமே தவிர நாங்கள் அதை வெளியால் கலெக்ட் பண்ணி ஃபண்ட் எடுத்து அந்த மாதிரி செய்கிறது இல்லை.
இல்லை அந்த மாதிரி செய்கிறதுக்கான திட்டங்கள் ஏதாச்சும் இருக்கு? என்னென்னா இப்போ நம்ம ஒரு நூறு பேருக்கு கொடுக்குற இடத்துல வெளியிலேருந்து உதவிகளை பெற்றால் ஒரு நூற்றம்பது இருநூறு பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை வரும் இல்லை? இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது?
ஓ செய்யலாம். ஏன்னா கடந்த ஒரு பத்து வருடத்தோட அனுபவத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு சின்ன டோ அமௌண்ட் எடுத்தோம்னு சொன்னால் அது வெளியில் போகும், பெரிய ஒரு கதையாக தான் போகும்.
ம்
கடைசியில் எங்களுடைய பிஸ்னஸ் ரீதியாகவும் அது பாதிக்கப்படும். நாங்கள் வந்து செய்கிறது வந்து நாங்களாக செஞ்சுக்கிட்டு போகிறது வந்து வெளியால் கிடைக்கிற விமர்சனத்தை வந்து அதை புறந்தள்ளிட்டு எங்களை செஞ்சுக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
ஓகே, அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த திறமை இருக்கிற மாணவர்களோ இல்லைன்னா முயற்சி செய்கிறவங்களோ அவங்கள மேலே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நூல் ஒன்று வெளியிட்டது சம்மந்தமாக.
கண்டிப்பாக ஓ
அது மாதிரி இப்போ இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க கல்வியில் தொடர்ந்து மேலே படிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறவங்க.
கண்டிப்பாக
அதே மாதிரி இல்லை இப்போ ஒரு ப படிப்பை இடையில இடைநிறுத்தம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் சில நேரத்தில். இந்த மாதிரியான இருக்கிறவங்க உங்களை தொடர்பு கொண்டால் அதுக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்கிறதுக்கு?
இல்லை, எங்களையும் தொடர்பு கொள்ளலாம்.
ம்
என்ன மாதிரி ஒரு இருக்கிற ஒரு சமுதாயத்துக்கு நான் சொல்கிறேன், எங் எங்களால் ஏன்னதை நாங்கள் எங்களோட பிள்ளைன்னு மாதிரி நினச்சி நாங்கள் செஞ்சு அவங்கள முன்னுக்கு எடுப்போங்கிற வழியை நம்ம எல்லாருமே செஞ்சு செய்வோங்கிறது தான். நம்மளே நாடணுங்கிறது இல்லாமல் நம்
இல்லை இல்லை இப்போ என்ன பிரச்சனைண்டா எல்லாரும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் முன்னிலை நிறுத்தி நிஜமாக செய்து கொடுக்குற அப்படின்ற ஒன்று இருக்கு. நான் ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி இந்த விளம்பரப்படுத்தல் ஒன்று இருக்குது.
ஆ ஓ
இப்போ நம்ம பத்து பேருக்கு கொடுத்துருப்போம், நூறு பேருன்ற மாதிரி நம்ம பப்ளிசிட்டி பண்ணுவோம்.
ஓ
ஆனால் நிஜமாக அதில் உள்வாங்கி இல்லை நாங்கள் இவ்வளோ தான் செய்கிறோம், இவ்வளோ தான் கொடுக்குறோம், எங்களோட பட்ஜெட் இல்லை எங்களோட லிமிட் இவ்வளோ தான் அப்படின்ற ஒரு இருக்கும். இப்போ அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு இல்லை முன்னுக்கு வந்து கேட்கும்போது இந்த உதவிகளை செய்யலாம், இல்லைன்னா இது செஞ்சுருக்கோம், இல்லை எங்களோட லிமிட் இவ்வளோ தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி கேட்குறோம்
ஆ கண்டிப்பாக. ஆ அதாவது ஒரு அது நீ கேட்குற மாதிரி தான். அது அவங்களோட நிலைமையை பார்த்து எங்களை எங்களால் முன்னுக்கு கொண்டு வர முடிஞ்ச முயற்சிகள் இருந்து முன்னுக்கு கொண்டு வந்து வர வேலைகளை செய்யலாம்.
செய்யலாம்.
ம்.
சரி, அதே மாதிரி உங்களோட அமைப்பில் கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை, வத்தலில் இருக்கிற ஒரு அமைப்பில் ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கும் இப்போதைக்கு.
ம்.
அது என்னோட அது நான் தலைமைத்துவம் நான் சொன்னால் அதுக்கு அதில் இருக்கிறாங்க ஸ்தாபகர்.
ம்.
அப்புறம் ஒரு கால அது ஒரு பத்து வருஷம் இயங்குகிற ஒரு அமைப்பு. அதில் காலகாலமாக வந்ததில் நான் ஒரு இப்போ இப்போதைக்கு இந்த நடப்பு ஆண்டினுடைய தலைவர்.
இந்த வருஷத்துக்கு தலைவர். அது காலத்துக்கு காலம்
காலத்துக்கு காலம் மாறும், அடுத்த வருடத்துக்கு இது மாறணும்.
அது ஒரே தலைவர் தொடர்ச்சியாக இருக்கலாம்.
இல்லை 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 நான் வந்து அமைப்போட ஆரம்ப கால உறுப்பினராக இருக்கேன், வத்தலில் இருக்கிறதுல. அதுக்கு பிறகு செயலாளராக, ஒருங்கிணைப்பாளராக, அதுக்கு பிறகு இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தலைவராக இருக்கேன்.
ம். அதே மாதிரி இப்போ பிற மாவட்டங்களில் இருக்கிறது
களுத்துறை மாவட்டத்தில் வந்து இருக்கிற ஒரு அமைப்பில் போசகராக இருக்கு,
ஓ சாராக இருக்கீங்க, மாத்தறை மாத்தறை தலைவராக இருக்கீங்க.
மாத்தல்லையும் தலைவராக இருக்கு. ஓகே.
அப்போ இந்த ஒரே ஆள் வந்து மூணு இடங்களில் வந்து தன்னுடைய பணியாற்றும் போது சில நேரத்தில் வந்து அது வந்து சில அமைப்புகள் ஊடாக ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சூழல்.
ஓ கம்பா மாவட்டத்தில் இருக்கிற வத்தலில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அதில் இருக்கிற யாப்புன் பிரகாரம் வந்து எங்களுக்கு கம்பா மாவட்டத்துக்குள்ளே தான் இருக்க முடியாது இன்னொரு அமைப்பில். அப்போ எங்களுக்கு வெளியில் மாவட்டத்தில் அது மாத்தளை ஸ்ரீ தர்மசாஸ்தா தீசியாத்திர சபையோட தலைவராக இருக்குன்னா அங்கே வந்து ஆலயம் சம்மந்தப்பட்ட வேலை தான் இருக்குது. அங்கே போயிட்டு நாங்கள் சொசைட்டி வேலை செய்யலாம். அப்போ அதுக்கு ஆலயம் சம்மந்தமான வேலைகள் எல்லாம் செய்கிறது, அந்த மாதிரி வேலைகள். இப்போ களுத்துறையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அங்கே போசகராக இருக்கும். அவங்க ஒரு அமைப்பில் அந்த அவங்க ஒரு டீம் ஒர்க் ஒன்று இருக்கும். அவங்க எல்லாம் டிசைட் பண்ணிட்டு வந்து சொல்லுவாங்க, எனக்கு இந்த ஸ்கூலுக்கு வந்து நம்ம இதை செய்ய போகிறோம். அப்போ எங்களால் இயங்குவது நாங்கள் அவங்களுக்கு நேரடியாக கூட செய்ய போகிறோம். அவ்வளோ தான் இருக்க போகுது.
ஓகே. அதே மாதிரி இப்போ பாடசாலையாக இருக்கலாம், அதே மாதிரி இந்த மாதிரியான சமூக சேவையாளர்கள் எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தங்களுடைய சேவையை வழங்கிட்டு அதுக்கு பிறகு கால மாற்றத்திலேயோ இல்லை அந்த சூழல்ல இருந்தோ விலகி போகக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. நான் பெரும்பான்மையாக பார்த்துட்ருக்கோம். ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு சமூக சேவையாற்றக்கூடிய ஒருத்தர் திடீரென்று இல்லை அதுக்கு பிறகு அதிலிருந்து விலகி போகிறதோ இல்லைன்னா அதுக்கு பிறகு அந்த உதவிகளை மேற்கொள்ள முடியாமல் போகிற சந்தர்ப்பங்கள். இப்போ நீங்கள் ஒரு பத்து வருஷமாக இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் ஒன்று இருக்கும்.
இது இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டே போனால் இன்னும் நிறைய செய்யலாம், இல்லை இது இவ்வளோ காலத்துக்கு தான் அப்படின்ற ஒரு லிமிட் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இப்போ லிமிட்ங்கிறது வந்து முதலாவது வந்து நான் தான் சொன்னேன், பத்து பேருக்கு செய்ய போல ரெண்டு பேர் தான் எங்களை ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க.
ம்
அந்த எட்டு பேர்னால இவர் ஒதுங்கலாமல் இருக்கும். முதலாவது ரீசன் அதாக தான் இருக்கும். அப்போ அதையும் தாண்டி நான் நான் சொல்கிற விஷயம் வந்து நாங்கள் பொது சேவை செய்கிறோன்னா எங்ககிட்ட கிடைக்கிற எல்லா அமௌண்ட்டுங்களுக்கும் செய்ய போனால் எங்களுக்கு நிற்க முடியாது. அதாவது எங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டில் நாங்கள் சின்ன ஒரு பங்கை தான் கொடுத்துக்கிட்டு போகணும். சின்ன ஒரு பங்கில் தான் நாங்கள் எங்களை ஒருத்தரை ஒரு மாதத்துக்கு ஒருத்தரை வளர்த்து விட்டாலே போதும், அவ்வளோ அவ்வளோன்னு தான் செய்யணும். நாங்கள் வந்து கிடைக்கிற எல்லாத்தையுமே செய்ய போனால் வந்து எங்களுக்கு நிற்கவும் இயலாது. ஆனால் பொது சேவை செய்கிறதுங்கிறதுன்னு சொல்லி வேறே ஒரு இது இருக்குது. விமர்சனங்கள் மட்டும் வந்து கொண்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அந்த விமர்சனம் அதுதான் நான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட கேட்டேன் இல்லையா, அந்த விமர்சனத்தை எதிர்கொள்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கும் நம்மளோட சேவையும் அதுக்கேற்ற மாதிரி அமையணும்.
ஆ ம் ஆ
இப்போ விமர்சனங்களை வந்து எப்படி எதிர்கொள்கிறீங்க, அதுக்கான பதில் வந்து என்ன?
விமர்சனம் சொல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் சொசைட்டி அந்த சமுதாயத்துக்கு நீங்கள் செஞ்சீங்கனாலும் விமர்சனமாக வரப்போகுது, செய்யாட்டியும் விமர்சனம் தான் வரப்போகுது. அப்போ பத்து பேர் நம்மளை விமர்சிக்க போகிறாங்க, பத்து பேர் நம்மளை வரவேற்க போகிறாங்க. அதை விம் பத்து பேர் விமர்சிக்கிறத பின்னுக்கு ஏன் நாங்கள் பார்க்கணும்? பத்து பேர் வரவேற்கிறவங்களுக்கு அவங்களோட இருந்துக்கிட்டு போயிடலாமே. விமர்சனம் ஒன்று தெரிந்தால் தானே போட்டி ஒன்று இருக்க போகுது.
இப்போ விமர்சனம் பண்ணுறவங்க வந்து குறிப்பாக வந்து நம்மளை உத்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம
ஏன்னா அவங்களால மட்டும்தான் நம்மளோட குறைகளை வந்து இலகுவாக கண்டுபிடிக்க முடியும்.
அதுதான் நான் சொல்கிறேன். அதுதான் ஒரு விமர்சனம் இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கெல்லாம் முன்னுக்கு செய்ய முடியும். விமர்சனம் வரவேற்கிறவங்க வந்து எங்களோட பிழையையும் வரவேற்றுக்கிட்டு இருப்பாங்க, சரியையும் வரவேற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ விமர்சனம் பண்ணுறவங்க ரெண்டையும் விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம விமர்சனம் பண்ணுறதை கேட்டால் தான் எங்களை பிழையை சரி செஞ்சுக்கிட்டு போக முடியும்.
நிச்சயமா. அதே மாதிரி உங்களோட அமைப்புகளில் இல்லைன்னா உங்களோட சேர்ந்து இந்த மாதிரி சேவைகள் செய்யணும் அப்படின்னு விரும்பி உள்வர இருக்கிறவங்க, இல்லைன்னா ஏதாவது சரி நிதி உதவியை வழங்கணும் அப்படின்னு நினைச்சு உள்ள வரவங்களுக்கான பதில் என்னவா இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, உங்களுக்குள்ள நீங்கள் இரு நீங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துங்களில் நீங்கள் நீங்கள் அமைப்புகளில் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த அமைப்போடு சேர்ந்து அந்த அமைப்புக்கு நேர்மையாக இருந்துக்கிட்டு நம்ம அந்த அமைப்பினூடாக அங்கே நம்ம இருக்கிற மாவட்டத்துக்கோ இருக்கிற ஏரியாக்களுக்கோ செஞ்சுக்கிட்டு போகிறது நல்ல சிறந்தது.
இல்லை, எதனால் நீங்கள் வந்து அந்த லிமிட்டை வச்சுருக்கீங்க? ஏன் வெளியிலேருந்து எதுவும் உதவி பெறக்கூடாது, இல்லைன்னா இது மூலமாக வந்து வெளியிலேருந்து இன்னும் ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போக வேணாம், இந்த லிமிட்லேயே வச்சுருப்போம் அப்படின்னு என்ன காரணம்?
விமர்சனங்கள் தான். அந்த விமர்சனத்தை நாங்கள் எடுத்துக்கிற கூடாது.
விமர்சனம்.
நம்ம இப்போ எனக்கு இந்த இன்னைக்கு வீட்டு பக்கத்துலேருந்து பெரிய சப்போர்ட் ஒன்று கிடைக்குதுன்னு சொன்னால் ஒய்ஃப் வந்து வீட்டிலேருந்து வர்ற வரமாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. இப்போ எங்களுக்கு கிடைக்கிற விமர்சனம் அவங்களையும் சேர்த்து பாதிச்சிடக்கூடாது தானே. முதல் முதலாவது வீடு தான் பா வீடு வீட்டு பக்கத்தை நாங்கள் பார்க்கணும். நாங்கள் இது எல்லாமே செஞ்சுட்டு போயிட்டு வீட்டில் தான் இருக்க போகிறோம். ஸோ அப்போ அதை விட நல்லது நாங்கள் நாங்கள் சம்பாதிக்கிறதுல எங்களால் ஏன்னதை செஞ்சோமா ஃப்ரீயாக இருந்தோமாங்கிறத பார்க்குறது பெட்டர். இல்லாட்டி நாங்கள் ஒரு காலத்தில் நாங்கள் வீசுப்பட்டு போய் தொங்கலில் இருப்போம். எதுவுமே எதுவும் எங்களால் இப்போ நாம் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நமக்கு ஏதாவது ஒருத்தருக்கு கூட நல்லது செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்போ நாங்கள் இல்லவே இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ அதனால அதை பார்த்துக்கிட்டு இருந்துக்கிட்டு
ஸோ அதால் ஓகே, ஒரு லிமிட்டுக்குள்ளேயே நான் இருந்துக்கிறேன்.
இந்த கோட்டை தாண்டி நானும் வரல, நீங்கள் வந்துடாதீங்க அப்படின்றது. சரி, ஓகே. இப்போ நிகழ்ச்சியில் நிறைவு நேரத்தை நெருங்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களை மாதிரி நிறைய செயற்பாட்டாளர்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. அதே நேரத்தில் இதை விளம்பரப்படுத்தி ஒரு பப்ளிசிட்டிக்காக வேண்டியும் சில சுயநல தேவைகளுக்காக வேண்டியும் சிலர் வந்து சமூக செயற்பாடுகள் செய்கிறோம், அதே மாதிரி சமூக சேவையாளர்கள் என்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி உங்கள் பார்வையில் என்ன
சும்மா பே பேருக்கு மட்டும்தான் செஞ்சு தன்னை பப்ளிசிட்டி பண்ணிக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறோங்கிறது வந்து தேவைக்கில்லாதது ஒன்று. பப்ளிசிட்டி பண்ணணும்னா எதுனாலும் செஞ்சு செய்யலாம். ஆனால் சமூக சேவையை முன்னுக்கு கொண்டு வந்து தான் செய்யணுங்கிறது இல்லை. ஏன்னா இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தை நாங்கள் எங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிறது வந்து சரியில்லைன்னு எனக்கு தோன்றுது.
விஷயம்? அப்போ தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய சேவை தொடரணும், அதே மாதிரி மக்களுக்கும் இந்த சேவைகள் போய் சேரணும் அப்படின்றது சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பாக
இறுதி ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
உங் உங்களால் என்றது ஒரு நாலு நல்ல நல்லது நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சுட்டு போவோம், அவ்வளோ.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி இங்கே வருகை தந்ததுக்கு. தொடர்ச்சியாக உங்களுடைய சேவைகள் இன்னும் பலருக்கு போய் சேரணும் அப்படின்றத நாங்களும் DANTV சார்பாக கூறிக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி வருகை தந்தது. இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோட ஒளிப்பதிவில் ஈடுபட்டிருந்த சுதர்சினி, திவாகர், சல்மான், சஞ்சய் ஆகியோருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு ஆளுமையோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிஸ்வான். தொடர்ச்சியாக இணைந்திருக்க நன்றி, வணக்கம்.